அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா திரிபலா சூரணம் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நோய் தாக்கிய பிறகு மருந்து எடுத்துக்கொள்வதும் சிகிச்சை பெறுவதும் இயல்பானதே. ஆனால் நோயே வராமல் கட்டுக்குள் வைக்க உணவு முறையை மாற்றிக்கொண்டவர்கள் நம் முன்னோர்கள். மருத்துவ முறையில் பழமையான ஆயுர்வேத மருத்துவத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள பொருட்களை தான் முன்னோர்கள் அதிகளவில் உணவில் சேர்த்து கொண்டார்கள். காரணம், இவை எல்லாமே உடல் ஆரோக்கியத்தை உறுதி செய்தவை. அப்படி அவர்கள் எடுத்துக்கொண்ட பொருளில் ஒன்றுதான் திரிபலா சூரணம். நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய் என மூன்று பொருள்களையும் சேர்த்து தயாரிக்கப்படும் பொடிதான் திரிபலா சூரணம் என்றழைக்கப்படுகிறது. பக்குவமான முறையில் இதை தயாரிக்க வேண்டும். இதை காயக்கல்பம் என்றும் நித்திய ரசாயனம் என்றும் அழைக்கிறார்கள். மருந்துகளில் அமிர்தம் என்றும் இதை சொல்லலாம். உடலில் நோய் வராமலும் நோயை தீர்க்கும் அற்புத மருந்தாகவும் இவை செயல்படுகிறது. இதை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும், இதை எப்படி சாப்பிடலாம் அப்படின்றத இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை வீட்டில் தயாரிக்கும் முறை குறித்து முதலில் தெரிந்து கொள்வோம். நெல்லிக்காய் நாலு பங்கு, தாண்டிக்காய் இரண்டு பங்கு, கடுக்காய் ஒரு பங்கு அளவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நெல்லிக்காய் கடுக்காயை விதை நீக்கி பயன்படுத்த வேண்டும். மூன்றையும் நிழலில் காய வைத்து அரைத்து பொடியாக்கவும். கடுக்காய் தாண்டிக்காய் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் என்றாலும் தயாரிக்க சிரமமாக இருப்பவர்கள் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் பொடியை வாங்கி பயன்படுத்தலாம். ஒன்று. சாதாரண தொற்று முதல் புற்றுநோய் வரை. துவர்ப்பு சுவையுடைய இந்த சூரணம் உடலில் வாதம், கபம், பித்தம் மூன்றால் வரும் பிரச்சனைகளை சரி செய்ய உதவுகிறது. உடலினுள் உறுப்புகள் வரை சென்று செயலாற்றக்கூடிய குணத்தை கொண்டது என்பதால் சாதாரண கிருமி தொற்று முதல் புற்றுநோய் செல்கள் வரை எதிர்த்து போராடக்கூடிய அளவுக்கு இதில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் எதிர்ப்பு சக்தியை தருகிறது. உடலுக்குள் நுழையும் கிருமிகளை எதிர்த்து போராடும் அளவுக்கு உடலுக்கு எதிர்ப்பு சக்திகளை அதிகரிக்கிறது. சிறந்த ஆன்டிபயோட்டிக் என்றும் இதை சொல்லலாம். ஆய்வு ஒன்றிலும் திரிபலா சூரணம் புற்றுநோயை கட்டுப்படுத்தும் திறன் கொண்டதாகவும் புற்று செல்கள் வளரும் அபாயத்தையும் குறைக்க உதவுவதாக கண்டறியப்பட்டுள்ளது. இரண்டு. ஜீரணம் எளிதாக. செரிமான கோளாறுகளை அடிக்கடி சந்திப்பவர்கள் குடல் பிரச்சனைகளையும் கொண்டிருப்பார்கள். உணவு பாதை குடல் இயக்கம் சீராக செயல்பட இந்த சூரணம் உதவுகிறது. குடலுக்கு செல்லும் உணவு பாதையில் இருக்கும் நச்சுக்களை நீக்கி மலச்சிக்கல் இல்லாமலும் காக்கிறது. குடல் நச்சுக்களை வெளியேற்றும் போது குடலில் இருக்கும் நாடா புழுக்கள், ஒட்டுண்ணிகள், பூச்சி தொற்றுக்கள் போன்றவற்றை வெளியேற்ற உதவுகிறது. குடல் சுத்தமாக இருந்தாலே உடலில் பாதி பிரச்சனைகள் வராமல் இருக்கும். மூன்று. சீரான இரத்த ஓட்டம். உடல் ஆரோக்கியமாக இருக்க உடலில் இரத்த ஓட்டமும் தடையின்றி இருக்க வேண்டும். இரத்தத்தில் இருக்கும் நச்சுக்களை நீக்கி இரத்த ஓட்டத்தை சீராக்க இவை உதவுகிறது. இதனால் இரத்த சோகை வராமல் தடுக்கப்படுகிறது. இரத்தத்தை சுத்தம் செய்வதால் சரும பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறது. சருமம் இயற்கையாகவே பளபளப்படைய இந்த சூரணம் உதவுகிறது. நான்கு. நீரிழிவு. நீரிழிவு இருப்பவர்கள் அதை கட்டுக்குள் வைக்க திரிபலா சூரணத்தை எடுத்துக்கொள்ளலாம். இவை கணையத்தின் வேலையை சிறப்பாக்கி இன்சுலின் சுரப்பை ஊக்குவிக்கிறது. அதிக நீரிழிவு பிரச்சனையான ஹைப்பர் கிளைசிமியா என்று சொல்லக்கூடிய சர்க்கரை நோயாளிகளுக்கு இவை அருமருந்தாக இருக்கும். உடலில் குளுக்கோஸ் அளவை சமநிலையில் வைக்க உதவுகிறது. திரிபலாவில் உள்ள கசப்பு சுவை இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை எப்போதும் கட்டுக்குள் வைக்க உதவுகிறது. திரிபலா சூரணத்தை ஐந்து கிராம் அளவு எடுத்து ஒரு டம்ளர் நீரில் கொதிக்க வைத்து கால் டம்ளர் அளவு சுண்டியதும் குடித்து வந்தால் பலன் தரும். ஐந்து. எடையை கட்டுக்குள் வைக்கும். உடலில் இருக்கும் கெட்ட கொழுப்புகளால் அதிகரித்திருக்கும் எடையை கட்டுக்குள் வைக்க பக்க விளைவில்லாமல் இவை உதவுகிறது. உடலில் இருக்கும் கொழுப்புகளை கரைக்கும் குணத்தை இது கொண்டிருப்பதால் இதை தினமும் எடுத்துக்கொள்ளலாம். உடலில் கொழுப்பை உண்டாக்கும் அடிபோஸ் செல்களை தாக்கி கொழுப்பின் அளவை குறைக்க செய்கிறது. தினமும் காலையில் ஒரு டீஸ்பூன் திரிபலா சூரணத்தை வெந்நீரில் கலந்து குடிக்க வேண்டும். இதை குடித்த பிறகு அரை மணி நேரத்திற்கு வேறு எந்த ஆகாரமும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.